வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் குற்றாலம் மெயின் அருவிலிருந்து ஃபைவ் ஃபால்ஸுக்கு போகிற ரோட்டில் ஒரு அறுபது சென்ட் ரெண்டு பக்கம் ரோட்டோட கார்னர் பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது செங்கோட்டையிலிருந்து குற்றாலம் போகிற மெயின் ரோடு. இதில் குற்றாலத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே ரைட் எடுத்தீங்கன்னா இந்த ரோடு நேராக ஃபைவ் ஃபால்ஸில் டைரெக்டாக கொண்டு விட்டுரும். இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா residential area, farm house, resort, ஆசிரமம் இப்படி நிறைய இருக்குது இந்த ஏரியாவில். ஒரு சூப்பரான ஹில்ஸ் வியூ லொக்கேஷன், மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி சூப்பர் இடம் இது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ளாட்டுகள் நிறையா இருக்குது. இந்த ரோட்டில் தான் உங்களுக்கு Bharat Montessori school, Syed residence, Syed school, இப்படி நிறையா ஃபேமஸான ஸ்கூல்லாம் இருக்குது. இதுதான் பாரத் ஸ்கூலு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபார்ம் ஹவுஸ் நிறைய இருக்குது இந்த ஏரியாவில். ஏன்னா இந்த ஏரியா ஒரு சேஃபான ஏரியா. ரெண்டாவது ஃபார்ம் ஹவுஸ் நிறைய இருக்குது. வெஸ்டர்ன் காஸ்ட்டு கீழே மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி மலை அடிவாரத்தில் ஒரு சூப்பரான இடம். இந்த ரோடை பார்த்தாலே அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல இயற்கை சூழலில் ஒரு சூப்பரான இடம். இது ஆசிரமம், ஓம் பிரணவ ஆசிரமம். இந்த ஆசிரமத்துக்கு அடுத்து ஒரு யோகா மையம் இருக்குது. இந்த ரோட்டு மேலேயே ஒரு அறுபது சென்ட் ஒரு சூப்பரான இடம். உடனே எடுத்து உடனே எடுத்து உடனே ஃபார்ம் ஹவுஸ் கட்டினா கட்டிக்கலாம், இல்லை வீடு கட்டினாலும் கட்டிக்கலாம். ஒரு இயற்கை சூழலில் வாழ நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம். ஒரு சின்னதாக சுற்றி கார்டன் அமைச்சு ஒரு வீடு கட்டணும்னு நினச்சாலும் சரி, இல்லை உங்கள் தேவைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் நல்ல இடம். இதுதான் இடம். கரெக்டாக கார்னர் பிளாட்டு. நம்ம இடத்த ஒட்டியே ஒரு பெரிய குளம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் யோகா மையம் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே ஆசிரமம் இருக்குது. நம்ம இடத்துக்கு முன்னாடி தான் எம்ஜி ரிசார்ட் இருக்குது. இந்த ரிசார்ட்டில் இது ரிசார்ட்டு மாதிரி கிடையாது. இதில் வந்து கடைசி காலங்களில் வயசானவங்க நிறைய பேர் குடியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஃபேமிலியாகவே இருக்கிறாங்க. நீங்களும் ஃபேமிலி இருக்கனாலும் இருந்துக்கலாம். ஏன்னா எம்ஜி ரிசார்ட் அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு சூப்பரான ஹில்ஸ் வியூ லொக்கேஷன். இப்படி ஒரு இடம் எங்கேயுமே அமையாது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பரான இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதான் எம்ஜி ரிசார்ட்டு. இதில் மேக்ஸிமம் எல்லாருமே ஃபேமிலியாக இருக்கிறாங்க. இதுலேயும் நம்மகிட்ட கெஸ்ட் ஹவுஸு சேல்ஸுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. கரெக்டாக அறுபது சென்ட், ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குது. இடத்துக்கு கீழ் பக்கமும் ரோடு, இடத்துக்கு தென் பக்கமும் ரோடு. தென் பக்கம் இருக்கிறது பெரிய ரோடு, நாற்பது அடி ரோடு. இதுதான் ஃபைவ் ஃபால்ஸுக்கு போகிற ரோடு. ஃபைவ் ஃபால்ஸ் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இங்கேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளேயே ஃபைவ் ஃபால்ஸ் வந்துடும். இந்த இடத்துல சுற்றி கார்டனோட ஒரு வீடு போடுறதுக்கோ, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கோ, இல்லை ஒரு சின்னதாக ரிசார்ட் போடுறதுக்கோ ஒரு சூப்பரான இடம். இந்த இடத்துல இருந்து அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்தளவுக்கு இந்த ஏரியாக்குள்ளே வரும்போதே அவ்வளோ அமைதியாக இருக்கும், மன அமைதியாக இருக்கும்.
ஃபுல்லாகவே க்ரீனஸாக இருக்கும் இந்த ஏரியா ஃபுல்லாக. நீங்கள் எப்படி தேவைனாலும் பயன்படுத்திக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு நல்ல இடம், நல்ல பட்ஜெட்டு. இதே ரோட்டில் இன்னும் இடம் நிறையா இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி எம்ஜி ரிசார்ட்டுக்குள்ளே ஒரு ரெண்டு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது நம்மகிட்ட சேல்ஸுக்கு, சின்ன பட்ஜெட்லேயே இருக்குது. அதுவும் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இங்கேருந்து கரெக்டாக பாரத் ஸ்கூல் அரை கிலோமீட்டர்லேயும் செய்யது ஸ்கூலு கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர்லேயும் இருக்குது. ரெண்டும் ரெண்டுக்கும் இடையில இந்த இடம் இருக்குது. நீங்கள் எப்படி தேவையோ பயன்படுத்திக்கலாம். வீடே கட்டி குடியிருக்கலாம். ஏன்னா ஒரு சேஃபான ஏரியா தான் இந்த ஏரியா. எப்போவுமே ஆள் நடமாட்டம் உள்ள ஏரியா தான். ரெண்டாவது எம்ஜி ரிசார்ட்டில் ஃபுல்லாக ஆள் இருக்கிறதுனால எப்போவும் பிஸியாகவே இருக்கும் அந்த ரோடு. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே விவசாயம் தான் பார்க்குறாங்க. ஃபுல்லாக ரோடு வருது பேக் சைடில். ரெண்டு பக்கம் ரோடு இருக்கிறதுனால நம்ம எப்படினாலும் தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டால் இதை விட பெஸ்ட் இடம் கிடைக்காது. அந்த அளவுக்கு மெயின் ரோடு பேஸில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். இன்றைக்கி எடுத்து போட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு வருஷத்தில் ரெண்டு மடங்கு ஆயிரும், உறுதியாக சொல்கிறேன். உங்களுக்கு இந்த ஏரியாலே கிட்டத்தட்ட ஒரு பத்து ஃபார்ம் ஹவுஸுக்கு மேலே இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் நம்மகிட்ட சேல்ஸுக்கு இருக்குது. நாற்பது நாற்பது சென்ட் இடத்தோட ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறோம், செக் பண்ணிக்கோங்க. இதான் இடம். கரெக்டாக ரெண்டு பக்கம் ரோடு, மெயின் ரோடு. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து நூற்றி நூற்றி ஐம்பது அடி வரைக்கும் இருக்கும். அப்ராக்சிமேட்டாக அளந்து கொடுத்துருவாங்க கரெக்டாக. நீங்கள் ரெண்டாக பிரிச்சுனாலும் வாங்கிக்கலாம். ரெண்டாக பிரித்து வாங்கும்போது உங்களுக்கு கார்னர் பீஸ் தர மாட்டாங்க, அதுக்கு முன்னாடி உள்ள இடம் தருவாங்க. நீங்கள் மொத்தமாக வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு யூஸ் ஆகும். கரெக்டாக நல்லா யூஸ் ஆகும் ஃப்யூச்சரில். மொத்தம் அறுபது சென்ட்டு, நல்ல செம்மண் பூமி, தண்ணி பிரச்சனை கிடையாது. செய்யறது ஸ்கூல் பஸ் இது பக்கத்துலேயே இருக்குது ஸ்கூலு. நீங்கள் வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே ஸ்கூலுக்கு போயிடலாம். ரெண்டு ஸ்கூலுக்குமே, பாரத் ஸ்கூலும் சரி செய்யறது ஸ்கூலும் சரி, ரெண்டுமே வாக்கிங் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. எதிர்த்தாப்புல எம்ஜி ரிசார்ட்டு. நீங்கள் வீடே கட்டினாலும் உடனே கட்டிக்கலாம். எல்கை கரெக்டாக இருக்குது, அளந்து கொடுத்துருவாங்க சர்வேரை வச்சு. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு குற்றாலம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் வரும். ஃபைவ் ஃபால்ஸ் ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேயே வந்துடும். படகு குளம் ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் வந்துடும். ஆல்ரெடி ரெண்டு டிடிசிபி லேஅவுட் இருக்குது இந்த ரோட்லேயே. அது போக இன்னொரு லேஅவுட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. அதனால் இந்த ரோடு நல்ல ஒரு ரீச் ஆயிரும். இதோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.